ஆதாரம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உலகம் மட்டுமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி பிறகு இந்த வருஷம் பார்த்தாலே இல்லையானால் நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்றாம் பாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம் பொதுவான பலன்களையும் கொஞ்சம் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் என்னென்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் மிதுனத்தில் குரு வக்ரம் சிம்மத்தில் கேது அது தவிர பார்த்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி வருது அதாவது இந்த வருஷம் பிறக்கும்போது எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கார் சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கார் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் எடுத்த உடனே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னிக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆறுது அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகிறார் அதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெறது இது ரெண்டும் ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏ அர்த்த அஷ்டமசனி போகிறது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியும் போகிறது இது வந்து மாற்றங்கள் அதே மாதிரி பார்த்த இலையானால் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி குரு மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு மூணுலேருந்து அதற்குப் பிறகு பார்த்த இலையானால் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் கடகத்தில் அவர் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வருஷம் என்னால் பொதுவாகவே பன்னெண்டு மாதம் இருக்க வேண்டிய குரு அஞ்சாம் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாம் மாதம் வரணும் அதாவது அஞ்சு மாதம் மட்டுமே அங்கே இருக்கிற அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம்தான் வந்து குரு கழகத்தில் இருக்கார் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம்தான் அவர் அங்கே இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அடுத்த ஒரு பெரிய பயிற்சின்னு சொல்லக்கூடியது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேதுவின் பெயர்ச்சி அதாவது ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அதாவது அவர்கள் அது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் நிழல் கிரகங்கள் தனித்து தனித்துவம் என்பது அவர்களை பொறுத்தவரையும் கிடையாது எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை சார்ந்தே அந்த கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்த கும்பத்திலிருந்து மகரத்திற்கு ராகு கேது சிம்மத்திலிருந்து கடகத்திற்கும் செல்கிறாங்க அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் கடைசி காலத்தில் சரி இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் பொதுவாகவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் வருஷம் பிறக்கும்பொழுது கன்னியா லக்னத்தில் இருக்குது பத்தாம் இடத்தினில் வந்து சூர் அதாவது குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் நாலு பத்து பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தனா நம்மளுக்கு பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபரிமிதமாக இருக்கும் அதுவும் கணக்கு தொழில்கள் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் எண்பத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரலும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வரலும் போகக்கூடியது நிச்சயமாக உண்டு போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் மாதத்துக்குள்ளே எண்பத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட்டு தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பாயிண்ட் வரலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்டிலேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட் வரலும் சென்செக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட்டினுடைய இது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணிதம் கணிதம் சார்ந்த துறைகள் எல்லாமே பலப்படும் அதை தவிர வந்து அனாலிட்டிக்கல் ஆப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த இது இந்த அக்கௌண்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏறும் சார்ட்டட் அக்கௌண்டன்ஸுக்கு டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகும் அதிகமான சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க அது தவிர பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா கேந்திரத்தில் நாலாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று சுக்ரன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி ஆட்சியில் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளணும் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த வாட்டி பண புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறதுனாலையும் அதாவது இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று போகிறதுனாலையும் சந்திரனும் உச்சம் பெற்று போகிறதுனாலையும் பெண்களுடைய டாமினன்ஸ் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும் கலைத்துறை அதை தவிர வந்து பார்த்தா அழகு துறைகள் ஆடை விளம்பரம் அலங்காரம் இந்த மாதிரியான துறைகள் மிகவும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட பால் பதனிடுதல் சம்பந்தப்பட்ட துறைகள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திற்கு பார்த்தடையனால் இந்த இந்த விமானப்படை மூலியமாக விமானம் பொருட்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் வரும் இராணுவ தளவாடங்கள் விற்கிறதுல விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னால் ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தடையனால் குருவும் உச்சம் பெற்று போகிறதுனால தங்கம் ஸ்திரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தங்கம் விலை பார்த்த ஸ்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஸ்திரம் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலேயே தான் இருக்கும் இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது மேக்சிமம் போச்சுன்னா பதினாலு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா அவர்களும் ஒரு கிராம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆனால் வெள்ளியின் விலை நிச்சயமாக உச்சத்தை தொடும் அதிகமான கா இதுவாக வரும் வைரத்தின் விலையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுக்கரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளியும் வைரமும் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் மைனிங் செக்டர் அதாவது வானூர்தி செக்டர் அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸு ஏரோடைனமிக்ஸு அதை தவிர ஏவியேஷன் இது எல்லாமே அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று ரெண்டு நெருப்பு இன்சிடென்ஸ் நடக்கும் மோஸ்ட்லி இந்த வருஷத்தில் ஒரு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக வரும் அதை தவிர பார்த்த இந்த வருஷத்தில் என்ன சொல்கிறது அதாவது இது கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சற்று புரட்சிகரமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன சொல்கிறது ஒரு எதிர்ப்பு குரல்கள் அரசாங்கத்தை நோக்கி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஆனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது அதிகமான மழை பெருக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிக மழை வர்றதுனால வெள்ளங்கள் அதிகமாக இருக்கும் வெள்ளத்தின் மூலியமாக பயிர்கள் வேஸ்ட்டாக போகக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக கூட்டி பழைய பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது உணவு தானியங்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த ஏற்றமான காலம் இந்திய மக்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய நல்ல ஒரு பண வரமும் இருக்கும் பணம் பரிவர்த்தனையும் அதிகமாக இருக்கும் பண ரொட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் கையில் பணப்புழக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது சரி இப்போது மேஷம் முதல் ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மாறுதல்களை வைத்து பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்ட்மெண்ட்டு தர உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை வந்து போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருந்ததே ஆனால் அதை தவிர்த்து என்ன இது பண்ண முடியும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தசாநாதம் என்ன அந்த தச நடக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத குறித்து அதற்கு பிறகு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன் பொதுவாகவே என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் அம் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து நட்சத்திரம் சந்தியில் வர்றதுனாலையும் லக்ன சந்தியில் வர்றதுனாலையும் அவள் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷவ லக்னம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிருக ஐ மீன் மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் இருக்கும் மிதன லக்னத்தில் இருப்பாள் ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் நிறைய இருக்குது அதனால் முதல்ல லக்ன சந்தி நட்சத்திர சந்தி எல்லாம் குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்ப தசை நடக்கிறதா இப்போ நடக்கிற கோச்சாரம் எப்படி நடக்கிறதுன்றதை பார்த்து அதற்கு பிறகு பலன் சொல்கிறேன் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புத்தாண்டு பலன்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறார் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பெற்ற சனி உங்களுடைய ராசியிலேயே உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும் நம்மளால் இதை சாதிக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்தலையானால் உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தவற விட்டுட்டீங்களேன்னு நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வேறு இருக்குது அதனால் உங்களுக்கு தெரியாமையே உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாமே பறிபோயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் போகிறார் அதாவது பாத சனின்னு சொல்லக்கூடியது இவ்வளோ நாளாக அஞ்சு வருஷமாக படாத பாடுபட்டுருப்பீங்க மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து பாத சனி கொஞ்சம் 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 கொஞ்சமாக சனி பகவான் உங்களை விட்டு விலகி நகர்ந்து போகிறார் சனி பகவான் விலகி நகர்ந்து போகிறதுனால வந்து என்ன ஒரு ஏற்றம் அப்படின்னா உங்களுடைய தீர்க்கமான எண்ணங்கள் இருக்கும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்தாலும் சோம்பரித்தனத்தை விட்டு வெளியில் வருவீங்க வேகமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு பகவான் இருக்கார் அஞ்சாம் மாதம் கடைசி வரலும் அதாவது இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அது ஒரு பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதுக்கப்புறம் வந்து அவர் ஆறாம் இடத்துக்கு போய்டார் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு மன கிளேசங்களை கொடுப்பார் புதிய கடன் சுமைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அந்த கடன்கள் வந்து சுப கடன்களாகவே அமையும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இரு இந்த காலகட்டத்தில் வரும் ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது குருவின் பார்வையும் அதில் உழறது பெரிய விசேஷம் அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் படம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கார் ஆறாம் இடத்தில் இருக்கும்பொழுது பார்த்தாலே ஏன்னால் சிறு சிறு தொல்லைகளை ஏற்படுத்துவார் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் ரெண்டுத்தையும் பார்க்கறதுனால தூக்கங்கள் கெடாமல் இருக்கும் வெளிநாடு வெளியூர் சற்று வேலை நிமித்தமாக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பாதசனின்றதுனால சற்று செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் பதினொன்றாம் மாதம் வரலாம் இருக்கார் அந்த பதினொன்றாம் மாதம் வரலாம் இருக்கும்பொழுது அபரிமிதமான என்ன அலைகள் இருக்கும் என்ன அலைகள் என்ன இருக்கும் அப்படின்னு இந்த சாதிக்க முடியாத விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அதுக்குன்னு ஓடுவீங்க அதனால் வந்து சில விஷயங்களில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வரும் எப்போது பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே தான் அந்த வெற்றி இலக்கை நீங்கள் அடைய முடியும் ஏன்னா குருவின் பார்வை ராகுவின் மேலே உழருது பன்னெண்டாம் இடத்துல ராகுருக்கு வெளிநாடு சாற்றி போயிட்டு வரக்கூடிய இடத்தை விட்டு வெளியில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் நிச்சயமாக கொடுக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான வருஷமாகவே இருக்கும் ஏன்னா ஏழரை சனி இருக்குது ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் குடும்பத்தில் சனி குடும்பத்தில் சில சில சர்ச்சைகள் இருக்கும் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்பவே நல்லது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் இருந்தாலும் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் போய் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் நிலையில் கான்சென்ட்ரேஷன் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவானும் மறைஞ்சு போகிறதுனால உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தூக்கத்தை கண்டிப்பாக மினிமம் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாக தூங்கிறது ரொம்பவும் நல்லது தூக்கம் கிடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எண்ணெய் அணைகள் ஓடிண்டே போகும் அதனால் உங்களால் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் ஏன்னா ராசியிலே ராசி ராகு இருக்கிற அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கும் போகிறார் அதனால் ரெண்டு விஷயமும் வந்து அந்தளவு விசேஷத்தை கொடுக்காது அதனால் மன மனத்தை ஒருநிலைப்படுத்தி கொஞ்சம் காமாக இருந்து ப பழகிறது உங்கள் ரொம்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எண்ணெய் சிதறல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும்போது திருமணத்திற்கு வாய்ப்புகள் வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் முயற்சிகள் சற்று கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போது பத்தாம் மாதத்துக்கு மேலே சற்று கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த புதிய கடன் வம்பு அதாவது இதெல்லாம் வந்து யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போட்டுடாதீங்க வேணால் ஆறாம் இடத்துல குரு வருது உங்கள் கிட்டேருந்து காசை வாங்கிட்டு போடுவான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான் பொறுமையாக இருக்கிறது நல்லது அந்த காலகட்டம் வந்து தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய காசு திருப்பி வரும் அது வரணும் யாருக்கும் ஜாமீனும் போடாதீங்க யாருக்கும் பைசாவும் கொடுக்காதீங்க பொறுமையாக இருங்கும் அதனால் நிச்சயமாக ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் தான் கட்ட வேண்டி வரும் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்த நீங்க நீங்கள் இந்த இந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு வாங்கும் சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நரசிம்மருக்கு அந்த ஆக்ரோஷம் குறையணும்னு சிவனால் எடுக்கப்பட்ட உருவம்னு சொல்லக்கூடியது அந்த சரபேஸ்வரருக்கு இந்த அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்கோ உங்கள் மேலே ஏவப்பட்ட பில்லி சூன்யம் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி இந்த சனியின் தாக்கமும் சரி நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் வாரம் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் தயிர் சாதம் பிரசாதமாக எல்லாருக்கும் விநியோகம் பண்ண சொல்லுங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அது பண்ண இல்லையானால் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல் விலகி செல்லும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரளவு வெற்றிகரமாக செயல்படக்கூடிய வருஷமாக அமையும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்